பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நம்ம படிக்க போகிற பாடம் வந்து அல் மஃபூலு மஅஹூன்னு அர்த்தம். மஃபூலு மஅஹூ, மஅ அப்படின்றாலே உடன் அப்படிங்கிற அர்த்தம் வரும். மஅஹூ அப்படின்றா என்ன அர்த்தம்? அதனுடன். நம்ம இது வரைக்கும் என்ன மஃபூல்லாம் படிச்சிருக்கோம்? மஃபூல் முத்தலக், மஃபூல் பிஹி, மஃபூல் ஃபீஹி, மஃபூல் லஹு, நாலு படிச்சாச்சு, அப்படிதானே? இப்போ படிக்க போகிறது ஐந்தாவது மஃபூல், மஃபூலு மஅஹு. இப்போ பாருங்க, அல் மஃபூலு மஅஹு, அல் மஃபூலு மஅஹு. மஅ அப்படின்னாலே என்ன அர்த்தம்? உடன். பாருங்க, மஅ ஜெய்தீன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜெயித் உடன், அப்படிதானே? அந்த மாதிரி அர்த்தம். அப்ப அதனுடன் இதனுடன் அப்படிங்கிற மானாவை கொண்டுள்ள மஃபூலுக்கு பேர் தான் மஃபூலு மஅஹு அப்படின்னு சொல்வாங்க. இதுக்கு உதாரணத்தை பாருங்க. முதல்ல பாருங்க, ஜா அல் பருது, ஜா அல் பருது வல் ஜுப்பாத்தி. ஜுப்பாத்தி அப்படிங்கிறது ஜுப்பத்துடைய பன்மை. ஜுப்பானா தெரியுதா? ஜுப்பா போடுவாங்கல்ல ஆம்பளைக்கு, ஆடைகள், அதான் ஜுப்பா. ஜுப்பா அப்படின்னாலே என்ன அர்த்தம்? குளிராடைன்னு அர்த்தம். குளிர்காலத்துல அணியக்கூடிய ஆடை தான் என்னதுமா? ஜுப்பா. இதனுடைய பன்மை தான் ஜுப்பாத்து. இங்க வந்து நசபு தான் இருக்கு. இது வந்து பெண்பால் பன்மையினால கசரத்தை கொண்டு என்னதான் இருக்கும்? நசபா இருக்கும். படிச்சிருக்கோம்னா நம்ம முஸ்லி மாத்துன், இது ரஃபவுடைய நேரம். நசபு ஜருக்கு எப்படி வந்துடும்? முஸ்லி மாத்து. நசபுக்கு அடையாளமா கசரத்தா வரும். ஜர்ருக்கு அடையாளமா என்னதான் வருங்க? கசரத்தா வரும். இங்க பாருங்க, நசபுடைய நேரம். ஏன்னா இதுதான் மஃபூல் மஅஹு. எல்லா மஃபூலுக்கும் நசபு தான் செய்வோம். இங்க நசபு காணவன் தேடக்கூடாது. கசரத்தை கொண்டு என்னதான் இருக்கும்? நசபாக இருக்கும். பர்துனா என்ன அர்த்தம்? குளிர். பாரித் அப்படின்னா அல் மாவுல், அல் மாவுல் பாரித்னா என்ன அர்த்தம்?
தண்ணீர்.
குளிர்ந்த நீர் அர்த்தம். குளிர்ந்த நீர். அல் மாவுல் ஹாருன்னு அர்த்தம்?
சூடான தண்ணி.
சூடான நீர், அந்த சுடுதண்ணீர். இந்த பாருங்க, இந்த வாவு தான், இந்த வாவுக்கு வந்து மழையுடைய அர்த்தம். இப்ப பாருங்க, குளிர் வந்தது, குளிர் ஆடைகளோடு குளிர் வந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? குளிர் வந்தோடனே நம்ம என்ன செய்வோம்? இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் தூக்கி மாட்டிக்கிறோம், அப்படிதானே? எல்லா ட்ரெஸ்ஸையும் தூக்கி என்ன செஞ்சுக்கிறோம்? அப்ப ஜுப்பா அப்படிங்கிறது அசல்ல வந்து என்னதான்? குளிர்காலத்தில் போட வேண்டிய ஆடை.
அப்போ மஃபூல் மஅஹு என்பதாகிறது படிக்குமா? அதை இஸ்முன், அது எதா இருக்கும்? ஒரு இஸ்மாக இருக்கும். இதுக்கரு, இதுக்கருனா என்ன அர்த்தம்? அதை கூறப்படும். பஅதல் வாவி, எதற்கு பின்னால? வாவுக்கு பின்னால் கூறப்படும். இந்த பாருங்க, ஜுப்பாத்தி வாவுக்கு முன்னால் வந்து பார்க்க கூடாது. இது வந்து ஃபாயில். ஜா வந்தது, எது வந்தது? குளிர் வந்தது. இதுதான் ஃபாயில், குளிர் வந்தது. இப்ப இந்த வாவுக்கு பின்னால உள்ள இஸ்முக்கு பேர் தான் மஃபூல் மாஹு. இப்ப பாருங்க, யுதுக்காரு அந்த இஸ்மை கூறப்படும் பாதல் வாவி, யாருக்கு பின்னால? வாவுக்கு பின்னால். ஏமா வாவு ரெண்டு வகை இருக்குது. இங்க பாருங்க, ஜா ஜெய்துன் வ பக்ருன், என்ன அர்த்தம்? ஜெயிது வந்தான், இன்னும் யாரும் வந்தா? பக்ருன். இந்த வாவு வந்து அத்துஃப். என்ன வாவு இது? அத்துஃபுடைய வாவு. அப்ப இது வந்து ஃபாயிலா இருக்கிற மாதிரி பக்ரு என்னதான் இப்போ ஃபாயில் தான். வந்தது யாரு? ஜெயிது வந்திருக்கிறா, பக்ரு வந்து. அப்ப இந்த வாவு வந்து மஅவுடைய அர்த்தத்தை கொண்டு வரக்கூடிய வாவு அல்ல. இது யாருடைய வாவு? அத்துஃபுடைய வாவு. ஆனால் மஃபூல் மஹு என்பதாகிறது ஒரு இஸ்மாக இருக்கும். வாவுக்கு பின்னால் அந்த இஸ்மை சொல்லப்பட்டிருக்கும். இந்த வாவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா என்ன அர்த்தம் வரும்? மகவுடைய அர்த்தம் என்ன செய்யும்? வரும். பாருங்க, ஜுப்பாக்களுடன் வாவுக்கு என்ன அர்த்தம் வைக்கணும்? இப்ப மகவுடைய அர்த்தம் வைக்கணும். குளிர் ஆடைகளோடு குளிர் வந்தது. ரோடு ஓரங்களில் பார்த்தா அப்படின்னா மழை நேரங்களும் கொடையை விற்பனை செய்வாங்க. குளிர்காலங்கள் என்னமா செய்வாங்க? சொட்டர் இருக்கலாமா, அதான் என்ன செய்வாங்க? விற்பனை செய்வாங்க. அப்ப வாவுக்கு பின்னால் மகவுடைய அர்த்தத்தை கொண்டுள்ள வாவுக்கு பின்னால் கூறப்படுகின்ற இஸ்முக்கு பெயர் தான் மஃபூல் மாஹு அப்படின்னு சொல்வாங்க. பாருங்க, அல் கிஸ்முல் ஹாமிசு மினல் மன்சூபாத்தி, மன்சூபாத்துகளில் ஐந்தாவது பங்காகிறது அல் மஃபூலு மஅஹு. வஹுவ மஃபூல் மஅஹு என்பதாகிறது இஸ்முன், அது ஒரு இஸ்மாக இருக்கும். யுதுக்காரு பாதல் வாவி, வாவுக்கு பின்னால் அந்த இஸ்மை சொல்லப்படும். எல்லாம் இருக்கான்னு பாருங்கம்மா, வாவுக்கு பின்னால் என்ன செய்யுது? அந்த இஸ்மு வந்திருக்கு. இந்த வாவு எப்படிப்பட்ட வாவு? பி மஅனா மஅ, எந்த அர்த்தத்தை கொண்டதா இருக்கும்? மஅவுடைய அர்த்தத்தை கொண்டதாக அது இருக்கும். பாருங்க, நஹ்வு ஜாஅல் பருது வல் ஜுப்பாத்தி, ஜுப்பாக்களோடு குளிர் வந்தது. அவர் சொன்ன எல்லாமே இருக்கான் பாருங்க. ஜுப்பாத்துங்கிறது இஸ்மா இருக்குது, அது ஒருமையா இருக்கலாம், இருமையா இருக்கலாம், பன்மையா இருக்கலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை, இஸ்மா இருக்கணும். ரெண்டாவது வாவுக்கு பின்னால வந்திருக்குது. மூன்றாவது இந்த வாவுக்கு எந்த அர்த்தம் நம்ம வைக்கிறோம்? மஅவுடைய அர்த்தம். அப்ப ஜாஅல் பர்து வல் ஜுப்பாத்தின்னு என்ன அர்த்தம்? ஜாஅல் பர்து மஅல் ஜுப்பாத். எப்படி இருக்கும் அசல்ல? மஅல் ஜுப்பாத்தின்னு இருக்கும். இந்த மஅவை போக்கிட்டு தான் வாவை நம்ம என்ன செய்யறோம்? அங்கே வைக்கிறோம். ஜா அல் பருது வல் ஜுப்பாத்தி. இந்த பாருங்கம்மா, ஜீத்து. ஜீத்துனா என்ன அர்த்தம்? என்னமா ஜா சரி செய்யுங்கம்மா. ஜா ஜா ஜாவு நான் சென்றேன், வந்தேன் அர்த்தம்.
நான் சென்றேன். நான் வந்தேன்.
வந்தேன். வ ஜெய்தன். இங்க பாருங்கம்மா, ஜீத்து ஜீத்து அண. இப்ப ஜீத்துல என்ன லமீர் இருக்குதுமா? அண லமீர் இருக்குது. அதை வெளியே கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது. இங்க நாம என்ன செஞ்சிருக்கிறோம்? வெளியே கொண்டு வந்திருக்கிறோம். இங்க பாருங்க, ஜா ஜெய்துன் வ பக்குருன். இந்த வாவை கொண்டு போய் நம்ம எங்க அத்து போய்க்கிறோம்? இஸ்முல தான் நம்ம என்ன செய்யறோம்? ஏம்மா, அத்துப்புடைய சட்டம் என்ன தெரியுமாமா? வாவை கொண்டு போய் அத்துப்புடி எழுத்த பேர்ல கொண்டு போய் நம்ம என்ன செய்ய முடியாமா? அத்து வைக்க முடியாது. விளங்குதா? வாவை கொண்டு போய் இஸ்முல தான் நம்ம அத்து வைக்க முடியுமே தவிர எதுல வைக்க முடியாது. இது ஒரு பொதுவான சட்டமா? அத்துப்பை கொண்டு போய் எதுல தான் ஜாயிண்ட் பண்ண முடியும்? இஸ்முல தான் செய்ய முடியும். அத்துப்பை கொண்டு போய் எதுல வைக்க முடியாது? ஃபேல்ல வைக்க முடியாது. விளங்குதா? இப்ப பாருங்களேன், ஜெய்துடன் நான் வந்தேன். இதுக்கு என்னமா அர்த்தம்? இந்த வாவுக்கு வந்து மஅவுடைய அர்த்தம். விளங்குதா? பாருங்க, ஜெய்துடன் நான் வந்தேன். இந்த அணை சொல்லாமலேயே ஜீத்துல என்ன இருக்குது? அணை இருக்கலாமா? அந்த அணவை ஏன் நம்ம வெளியே கொண்டு வரோம் அப்படின்னா இந்த வாவை கொண்டு போய் ஜீத்துல வைக்க முடியாது. ஏன்னா ஜீத்துங்கிறது ஃபேல். விளங்குதா? அப்ப இந்த ஜீத்துங்கிற ஃபேலை நம்ம அத்து வைப்பதாக இருந்தால் அதுல லமீரை நம்ம என்ன செய்யணும்? வெளியே கொண்டு வரணும். இப்ப இது இஸ்மா போயிடுச்சு. இப்போ இந்த வாவை கொண்டு போய் நம்ம எல்லாம் அத்து வச்சுக்கலாம் தாராளமா. அணங்கிற இஸ்மில நம்ம என்ன செய்யலாமா? அத்துப்பு வைக்கலாம். இந்த அணவை நம்ம வெளியே கொண்டு வரல அப்படின்னா இந்த வாவை கொண்டு போய் எந்த எங்க அத்து வைக்க வேண்டியதாயிரும்? ஃபேலில் போய் அத்து வைக்க வேண்டியதாயிரும். இந்த சட்டங்கள் அத்துப்படி பாடத்துல தான் தெளிவா சொல்வார். இப்ப லேசா வளைங்கிக்க நீங்க பாருங்க, ஜீத்து அன வ ஜெய்தன், நான் வந்தேன். இப்ப பாருங்க, ஜெய்துடன் வந்தேன். இப்ப வாவு வந்து மாவுடைய அர்த்தம். இது இஸ்மா இருக்குது, நசபுக்கு நசபு வந்தாச்சு. இதுதான் மஃபூலு மஅ. இதுக்கு என்ன அர்த்தம்? மஅ ஜெய்தின். மஅ ஜெய்தின்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு வாவை போட்டு ஜெய்தன் சொன்னாலே போதும். ஜெய்துடன் நான் வந்தேன் அப்படிங்கிற அர்த்தம் என்ன செஞ்சிருமா? வந்து.
இன்னொருக்க பாருங்க, மேல இந்த கிஸ்முல் ஹாமிசு மினல் மன்சூபாத்தி, மன்சூபாத்துகளில் ஐந்தாவது பங்காகிறது அல் மஃப்ஊலு மஅஹு. வஹுவ மஃப்ஊல் மஅஹு என்பதாகிறது இஸ்முன், அது ஒரு இஸ்மாக இருக்கும். இதுக்கரு பாதல் வாவி பிமானா மஅ, மஅவுடைய பொருளை கொண்டுள்ள வாவுக்கு பின்னால் அந்த இஸ்மை கூறப்படும். நஹ்வு ஜா அல் பருது வல் ஜுப்பாத்தி, குளிர் ஆடைகளோடு குளிர் ஆடைகளோடு குளிரும் வந்தது. வஜீத்து அன வசைதன், ஜெய்துடன், இந்த வாவுக்கு வந்து உடனுடைய அர்த்தம், ஜெய்துடன் நான் வந்தேன். ஐ மஅல் ஜுப்பாத்தி மஅ ஜெய்து என்பதை போன்று. பாருங்க, ஜீத்து அன, அனவ நம்ம வெளியே கொண்டு வந்தாச்சு. வ ஜெய்தன் அல்லது வ ஜெய்துன், இந்த ரெண்டுமே படிக்கலாங்கிற. இந்த வாவை கொண்டு போய் அனலை அத்து வைக்கும் பொழுது வாவுக்கு பின்னால மஃபூல் மாஃபு அடிப்படையில் நசபு செய்வதும் கூடும். அல்லது வாவை நம்ம எங்க அத்து வைக்கிறோமோ இது வந்து ரஃபுடைய நேரம், அதனால இந்த ரஃபையை நம்ம என்ன செஞ்சிடலாங்கிறாரு, கொடுக்கலாங்கிறாரு. இங்க வந்து அத்து வைக்க முடியும், ஏன்னா அனவை வெளியே கொண்டு வந்துட்டோம். இப்போ பாருங்க, ஜீத்து வ ஜெய்தன் இப்படி சொல்றதா இருந்தா இந்த வாவை கொண்டு போய் அத்து வைக்க முடியாது. அதனால இங்க வந்து ஜெய்தன் தான் படிச்சு ஆகணும் அப்படின்னு ஒரு சட்டம் சொல்றோம். ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. பாருங்க, ஃபைன் கானல் ஃபேலு லெஃப்லன், ஃபேல் ஆகிறது லெஃப்லில் ஆகியிருந்தால், இங்க பாருங்க ஃபேல் வந்து லெஃப்லில் இருக்கு. வஜாசல் அத்துஃபு, அத்துஃபு செய்வதும் கூடுமானால், இங்க வந்து அத்துஃபு செய்யலாம். ஏன்னா இந்த ஜீத்துல உள்ள அணவை நம்ம என்ன செஞ்சுட்டோம், இப்போ வெளியே கொண்டு வந்துட்டோம். வெளியே கொண்டு வரலன்னா இங்க அத்துஃபு செய்வது கூடாமல் போய்விடும். இந்த ஜீத்துல உள்ள லமீரை நம்ம வெளியே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அத்துஃபு செய்வது என்னதாயிரும், ஜாயிஸ் ஆகிவிடும். இப்ப ஜீத்துல உள்ள அணவை நம்ம வெளியே கொண்டு வந்ததுனால இங்க அத்துஃபு செய்வது ஜாயிஸ். பாருங்க, லெஃப்ல் ஆகிறது, நம்ம ஃபேல் ஆகிறது, லெஃப்லில் ஆகிறது, அத்துஃபு செய்வதும் ஜாயிஸாக இருந்தால் அங்கே யஜூசு ஃபீஹில் வஜுகானி. வஜுகானினா ரெண்டு முறை அர்த்தம். வஜுகுன் அப்படின்னா ஒரு முறை, வஜுகானி அப்படின்னா ரெண்டு முறை. இரண்டு முறைகளும் கூடும். அது என்ன ரெண்டு முறைகள்? மஃபூல் மஃபு அடிப்படையில் நசபு செய்வதும் கூடும், அல்லது இங்க அத்துஃபு ரஃபுடைய நேரமா இருக்கிறதுனால அந்த அதே அடிப்படையில் இந்த ரஃபு செய்வதும் என்ன செய்யும், கூடும்.
நசபும் கூடும், அது மாதிரி எது கூடும்? ரஃபும் கூடும், ரெண்டும் கூடும். இது எப்போ ஃபேலாகிறது லெஃப்டில் இருக்கிற ஒரு ஷர்த்து, ரெண்டாவது அத்துப்பு செய்ய முடிய வேண்டும். இந்த ரெண்டு ஷர்த்தும் கூடியிருந்தால் இது ரஃபா இருக்கிற மாதிரி பின்னால் வரக்கூடிய இஸ்முக்கு ரஃபவும் செய்யலாம், அல்லது மஃபூல் மாவு அடிப்படையில் என்ன செஞ்சுக்கலாம், நசபும் செய்யலாம். பாருங்க, இன்னொருக்கா பாருங்க. ஃபஇன்கானல் ஃபஅலு லெஃப்லன், ஃபஅல் ஆகிறது லெஃப்லில் ஆகிறது. வஜாசல் அத்துஃபு, அத்துஃபு செய்வதும் ஜாயிஸாக இருந்தால், ஜாசன் என்ன அர்த்தம்? கூடும். யஜூசு ஃபீஹில் வஜ்ஹானி, ஜாசவுடைய முதாரி தான் யஜூசு. யஜூசு ஃபீஹில் வஜ்ஹானி, அதில் இரண்டு முறைகள் கூடும். என்ன ரெண்டு முறைகள்? அந்நசுபு, நசபு செய்வதும் கூடும். இங்க பாருங்க, மஃபூல் மஹூ அடிப்படையில் நசபு செஞ்சிருக்கிறோம். இரண்டாவது அர் ரஃபு, ரஃபு செய்வதும் கூடும். நஹ்வு ஜீத்து அன வ ஜெய்தன், நசபுக்கு உதாரணம். வ ஜெய்துன், ஜீத்து அன வ ஜெய்துன், இது ரஃபுக்கு உதாரணம். வ இல்லம் யஜூசில் அத்துஃபு, இங்க பாருங்க, ஒரு ஷர்த்து மட்டும் தான் இருக்கு, ஃபேல் மட்டும் லெஃப்டில் இருக்கு. ஆனா ஃபேல் உள்ள லவீரை நம்ம என்ன செய்யல, அனண்டு வெளியே கொண்டு வரல. எப்போ கொண்டு வரலையோ இப்போ அத்துஃபு செய்வது கூடாது, முடியாது. எனவே வ இல்லம் யஜூசில் அத்துஃபு, அத்துஃபு செய்வது கூடாவிட்டால் த ஐயனன் நசுபு, த ஐயனன் படிக்கணும். த ஐயனங்கிறது தஃபஅல வசன், குறிப்பாகி விட்டதுன்னு அர்த்தம். குறிப்பாகி விட்டது. த ஐயனன் நஸ்பு, இந்த நசபு தான் செய்ய வேண்டுமே தவிர வாவுக்கு பின்னால் என்ன செய்யக்கூடாமா? ரஃபு செய்வது கூடாது. த ஐயனன் நஸ்பு நஹ்வு ஜீத்து வ ஜெய்தன், ஜெய்துடன் நான் வந்தேன் அப்படின்னு அர்த்தம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் மஃபூலு மஅஹு அல் கிஸ்முல் ஹாமிசு மினல் மன்சூபாத்தி அல் மஃபூலு மஅஹு வஹுவ மஃபூல் மஅஹு என்பதாகிறது இஸ்முன், இஸ்மாக இருக்கும். யுதுக்கரு பாதல் வாவி, வாவுக்கு பின்னால் கூறப்படுகின்ற ஒரு இஸ்மாக இருக்கும். வாவுக்கு வந்து அத்துஃபுடைய மானாவும் வரும், ஆனால் இங்கே அத்துஃபுடைய மானா வரக்கூடாது. பி மானா மஅ, எந்த மானா வரணும்? மஅ, உடன் அப்படிங்கிற மானா என்ன செய்யணும்? வர வேண்டும். ஜா அல் பருது வல் ஜுப்பாத்தி, ஜுப்பாக்களுடன் குளிர் வந்தது. அப்போ குளிர்காலம் வந்துட்டாலே ஜுப்பாவும் வந்துடும்.
வஜீத்து அன வ ஜைதன், நான் வந்தேன், வ ஜைதன் ஜெய்துடன் வந்தேன். அவையில் அந்த வல் வல் ஜுப்பாத்தில் உள்ள வாவு என்பதும் வ ஜைதன் என்பதில் உள்ள வாவு என்பதும் மஅவுடைய அர்த்தத்தை கொண்டு வந்துள்ளது. ஐ மஅல் ஜுப்பாத்தி வ மஅ ஜைதின். ஃபைன் கானல் ஃபஅலு லஃப்லன், அடுத்து சொல்ற ஃபஅல் ஆகிறது லெஃப்லில் ஆகிறது, வஜாசல் அத்துஃபு அத்துஃபு செய்வதும் ஜாயிஸாக இருந்தால் யஜூசு ஃபீஹில் வஜ்ஹானி, அதில் இரண்டு முறைகள் கூடும். ரெண்ட என்ன ரெண்டு முறைகள்? ஒன்று அன் நஸ்பு, இரண்டாவது அர் ரஃபு, இந்த இரண்டும் கூடும். நஹு ஜீத்து அன வ ஜைதன்.